முடிச்சுட்டாங்க போங்க மக்களே, முடிச்சுட்டாங்க போங்க. என்ன மக்களே, நேத்து நைட்டு வார்டன் பார்வை போட்டு கொம்ம கும்முன்னு கும்மிட்டாங்க போலயே. பாவம் ப்ரோ பாரு இப்போ தவியா தவிச்சிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள இந்த ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிட்டு ஒரு 10 பேர் சுத்திட்டு இருக்காங்கல்ல, அந்த 10 பேர் சேர்ந்து நேத்து பார்வை போட்டு கும்மு கும்முன்னு கும்மிட்டாங்க. ஏன்னா நைட்டுக்கு அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் பாரு கண்ட்ரோல் தான் அந்த வீடு. ஏன்னா நைட்டு எல்லாருமே ஹாஸ்டலுக்கு வந்துருவாங்க. ஹாஸ்டல் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? வார்டன் கண்ட்ரோல்ல இருக்கு. இந்த ரெண்டு வார்டன்ஸும் சேர்ந்து தான் மொத்த ஹாஸ்டலையும் பார்த்துக்கிட்டாகணும். அந்த ஹாஸ்டலுக்குள்ள என்ன சம்பவம் நடந்தாலும் இந்த வார்டன்ஸ் தான் போய் பார்க்கணும். அந்த வகையில நேத்து நைட் அந்த 10 பேர் சேர்ந்து பார்வை போட்டு நோண்டு நோண்டு நோண்டிட்டாங்க. ஆனா பாரு ஒரு செகண்ட் கூட அவங்களுக்கான கேரக்டர் விட்டு இறங்கவே இல்லை ப்ரோ. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கான கேரக்டர்ல இருக்காங்க. ஏன் அந்த கேரக்டர்ல இருக்காங்கன்னா, அங்க பிக் பாஸ் ஒரு செக் வச்சு விட்டுருக்காப்ல. பிக் பாஸ் பயங்கரமான ஒரு விஷயத்தை பார்த்து விட்டுருக்காப்ல. அதனாலதான் நம்ம பாரு வந்து அவங்களுக்கான கேரக்டர் விட்டு இறங்காம முடிஞ்ச அளவுக்கு அந்த வார்டன் கேரக்டர்ல போயிட்டு இருக்காங்க. ஏன்னா எண்ட் ஆஃப் the வீக்ல அவங்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத கிளியரா சொல்றேன். ஏன்னா எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியல, இந்த பிக் பாஸ் விட ரெண்டு டீமா பிரிச்சு வச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ள இந்த WEEKLY TASK ஒன்று போயிட்டு இருக்கு. அந்த WEEKLY TASKல அந்த 5 பேர் ஆபீசர்ஸா இருக்காங்கல்ல, அந்த 5 பேருமே ரெண்டு டீமா பிரிஞ்சிருக்காங்க. எப்படி பிக் பாஸ் வந்து 5 பேரையுமே ரெண்டு டீமா பிரிச்சு வச்சிருக்காங்க. ஒரு டீம் டீச்சர்ஸ் டீம், ஒரு 3 பேர் இருக்காங்கல்ல, அவங்க 3 பேருமே ஒரு டீம், அவங்க எல்லாம் டீச்சர்ஸ் டீம் ஓகேவா. அவங்க ஸ்கூலை மேனேஜ் பண்ணிக்கணும். இந்த பக்கம் வார்டன்ஸ் 2 பேர் இருக்காங்கல்ல, அவங்க இன்னொரு டீம் ஓகேவா. அவங்க இந்த மொத்த ஹாஸ்டலை மேனேஜ் பண்ணணும். எதுக்குன்னா இங்க தான் பிக் பாஸ் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்காரு. எதுக்கு இப்படி பிரிச்சு விட்டுருக்காருன்னா, எண்ட் ஆஃப் the வீக்ல ரெண்டு டீம்ல ஒரு டீமுக்கு பயங்கரமான ஒரு பவர் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா சொல்றேன். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை இன்னொரு 10 பேரை சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே கொண்டு ஹாஸ்டல் அடைச்ச உடனே வீட்டுக்குள்ள பஞ்சாயத்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தனும் அதை பண்றேன் இதை பண்றேன், வாடான்னு எனக்கு அது வேணும், வாடான்னு எனக்கு இது வேணும். அவங்க பேர் என்ன, வசந்தி ஆண்டியா, ஐயோ வசந்தா ஆண்டியா, வசந்தி ஆண்டியா, அது ஒன்று போட்டான்ல. வார்டனுக்கு ஏதோ ஒரு பேர் வேற வச்சிருந்தான்ல, வசந்தி அம்மாவா, ஏதோ வசந்தி அம்மாவா ஏதோ ஒன்று சொல்லி கூப்பிட்டானுவன். வசந்தி அம்மா எனக்கு சுடுதண்ணி வேணும், வசந்தி அம்மா எனக்கு காயத்தண்ணி வேணும்னு சொல்லிட்டு போட்டு பார்வை நோண்டு நோண்டு நோண்டிட்டாங்க. பட் பாரு ஒரு செகண்ட் கூட அவங்களுக்கான கேரக்டர் விட்டு இறங்கவே இல்லை. ஏன் அவங்களுக்கான கேரக்டர் விட்டு இறங்கல அப்படிங்கறத நான் ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நைட்டு நடந்த விஷயத்த சொல்றேன். பிக் பாஸ் நேத்தே இந்த 5 பேருமே கூட்டு பேசும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அந்த ஸ்கூல் சைடு எல்லாமே டீச்சர்ஸ் தான் மெயின்டைன் பண்ணும் ஓகேவா. காலையிலே அந்த ஸ்கூல் டைம் இருக்குல்ல, இவங்க அந்த ஹாஸ்டல் விட்டு கிளம்பி வெளியே போனதுக்கு அப்புறமே ஃபுல்லா ஸ்கூல் டைம் தான். அந்த ஸ்கூல் டைம் எல்லாமே இந்த 3 டீச்சர்ஸ் மட்டும் தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸை மெயின்டைன் பண்ணணும். அந்த ஸ்டூடெண்ட்ஸை ஃபுல்லா பாத்துக்கிறது எல்லாமே இந்த 3 டீச்சர்ஸ் தான் ஓகேவா. ஆனா அந்த ஸ்கூல் முடிஞ்சு அந்த ஹாஸ்டலுக்கு வந்த அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வார்டன்ஸ் தான் பாத்துக்கணும். யார், நம்ம விஜே பார்வோம் எஃப்ஜே இந்த 2 பேரும் சேர்ந்து மட்டும்தான் ஃபுல் ஹாஸ்டலை கண்ட்ரோல் பண்ணோம். ஸோ இப்படி 2 டீமா பிரிச்சு விட்டதுக்கான காரணம், எண்ட் ஆஃப் the வீக்ல வீட்டுக்குள்ள இருக்க அந்த 10 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பிக் பாஸ் கேட்பாரா. என்ன கேட்பாருன்னா, உங்களுக்கு எங்க பிடிச்சிருந்துச்சு, ஸ்கூல்ல இருக்கும்போது பிடிச்சிருந்துச்சா இல்ல ஹாஸ்டல்ல இருக்கும்போது பிடிச்சிருந்துச்சான்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கேட்பார். அப்ப யாருக்கு அதிகப்படியான ஓட்டுகள் வருதோ அந்த டீம் வின் பண்ணுவாங்க. என்ன பேர சொல்ற புதுசா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எஸ், நேத்து ஈவினிங்கே பிக் பாஸ் அந்த விஷயத்தை சொல்லியிருந்தாப்புல. ஸோ எண்ட் ஆஃப் the வீக்ல 10 ஸ்டூடெண்ட்ஸை கேட்கும்போது 10 ஸ்டூடெண்ட்ஸும் எந்த சைடுக்கு அதிகமான ஓட்டுகள் போடுறாங்களோ அந்த டீம் வின் பண்ணுவாங்க. அதாவது நான் ஸ்கூல்ல இருக்கும் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு, நல்லா ஜாலியா இருந்துச்சுன்னா ஸ்கூல் டீம் வின், ஓகேவா? அந்த 3 பேருக்குமே வெற்றி கிடைச்சிரும். இல்ல எனக்கு ஹாஸ்டல்ல இருக்கும்போது தான் ஃபன்னா இருந்துச்சு, நான் இங்கே தான் ரொம்ப ஜாலியா இருக்கேன் அப்படின்னா இந்த 2 பேருக்கும் வெற்றி கிடைக்கும். சரி ஓகே ப்ரோ, இந்த வெற்றிக்கு என்ன ரிவார்டா கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒன்னு நாமினேஷன் ஃபீ பாஸ் கொடுப்பாங்க, ஓகேவா? ஒன்னு நாமினேஷன் ஃபீ பாஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா அடுத்த வார தலை போட்டியில போட்டி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த 2 விஷயத்துல ஏதோ ஒன்று தான் கொடுப்பாங்க. பட் நாமினேஷன் ஃபீ பாஸ் இருக்காதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா போன வாரமே பிக் பாஸ் அதை தூக்கிட்டாப்ல, சும்மா சும்மா உங்களுக்கு நாமினேஷன் ஃபீ பாஸ் கொடுக்க முடியாது, இதுக்கப்புறம் நீங்க ஆடி மக்கள் மத்தியில போயிட்டு வந்து வீட்டுக்குள்ள இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நாமினேஷன் ஃபீ பாஸை ஃபுல்லா கட் பண்ணிட்டாப்ல. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு எந்த அணி வந்து வின் பண்ணுதோ அந்த அணி வந்து அடுத்த வார கேப்டன்சில போட்டி போடுவாங்க. அந்த வகையில் நேற்று நைட்டு டீச்சர்ஸ் எல்லாமே பார்வை கோத்து விட்டாங்க ப்ரோ. ஏன்னா டீச்சர்ஸ் 3 பேருக்கும் தெரியும், ஹாஸ்டலுக்கு வந்தப்புறம் வார்டன்ஸ் தான் பார்த்துக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் சும்மா இல்லாம ஒவ்வொருத்தனா போயிட்டு எனக்கு வயிறு வலிக்கு தண்ணியை போட்டு கொடு, எனக்கு தலை வலிக்கு தலையை அமைக்க விடுன்னு சொல்லிட்டு பார்வை போட்டு நோண்டு நோண்டு நோண்டுறாங்க. ஒருத்தன் ஒரு இடத்துல நோண்டா பரவாயில்ல, 10 பேரும் 10 இடத்துல நோண்டிட்டு இருக்கான். பூரா பயிலும் ஏறி ஏறி எங்கெல்லாமோ ஓடிட்டு இருக்கான். அந்த இடத்துல பாரு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிட்டாங்க, பயங்கரமா டென்ஷன். ஒரு கட்டத்துல கத்தெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு சமாதானமா போய் முடிஞ்ச அளவுக்கு காமா பேசி அந்த இடத்த ஒரு மாதிரி கரெக்டாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. நைட்டு ஃபுல்லாக வச்சு பாடாப்படுத்துறாங்க ப்ரோ, நைட்டு ஃபுல்லாக பாடாப்படுத்துறாங்க. இதுல இந்த Vikram வேற கையில கத்திரிக்கோலை வச்சுட்டு முடிய வெட்ட போறேன் முடிய வெட்ட போறேன்னு நிற்கிறான் ப்ரோ. அவன் ஒரு மாதிரி நேற்று என்னன்னா குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருந்தாப்ல, ஓகேவா? அது ஆக்சுவலா குழந்தையே கிடையாது, இவங்க எல்லாமே 11ஆப்பு 12ஆப்பு படிக்கிற பசங்க. ஆனா Vikram குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு. நைட் ஆனா ஒரு மாதிரி சைக்கோ குழந்தை ஆயிட்டான். சைக்கோ குழந்தையாகி கையில கத்திரிக்கோளோட முடிய வெட்ட போறேன் முடிய வெட்ட போறேன்னு சுத்திட்டு இருக்கான். அதுல பாரு என்ன பண்ணுவாங்கன்னா எஃப்ஜே கிட்ட போயிட்டு, எஃப்ஜே எனக்கு உதவி பண்ணுங்க, நீங்களும் ஒரு வார்டன் தானே, வந்து எனக்கு உதவி பண்ணுங்க அப்படிங்கும்போது எஃப்ஜே கழட்டி விட்டுருவான். என்ன தெரியுமா, எங்க பாருங்க பாரு, நீங்க சொல்லியிருந்தீங்க ஸ்டூடெண்ட்ஸை நீங்க பாத்துக்கிறேன்னு சொன்னீங்க, நான் வந்து கிச்சன் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஸோ நான் கிச்சனை தான் பார்க்க முடியும், ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணாலும் அதை நீங்க தான் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு எஃப்ஜே மாட்டி விட்டான். பார்வம் முடிஞ்ச அளவுக்கு சமாளிச்சு பாக்குறாங்க, பட் முடியல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பூரா பயிலும் கத்த ஆரம்பிச்சிட்டானு, பூரா பயிலும் கடந்து கத்துறானு. எதுக்கு கத்துறானோ ஏன் கத்துறான்னு தெரியல. பாதி பாதி பேரா ஒவ்வொரு இடத்துல ஏறி நின்று கத்திக்கிட்டே இருக்கானு. அப்ப பாரு என்ன பண்றாங்கன்னா பிரின்சிபாலு தமிழ் டீச்சர் எல்லாரையுமே கூட்டு தயவுசெய்து சமாதானப்படுத்துங்க, கடந்து கத்திட்டு இருக்காங்க, தூங்க சொல்லுங்க தூங்க சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னா டீச்சர்ஸ் யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்காங்க. ஏன்னா பிரின்சிபல் ரொம்ப தெளிவா, இல்லைங்க இது உங்களுக்கான இடம், நீங்க தான் பாத்துக்கணும், நான் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, இந்த இடத்துல நீங்க தான் கண்ட்ரோல் பண்ணணும், நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பிரின்சிபால் கழட்டி விட்டு போயிட்டாப்ல. ஏன்னா பிரின்சிபலுக்கு தெரியும் எந்த டீமை எப்படி வச்சிருந்தா எண்ட் ஆஃப் the வீக்ல நமக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால அவர் ரொம்ப தெளிவா கத்துங்க கத்துங்க அப்படின்னு மாதிரி சைடில் போய் நின்ட்டாப்ல. பட் எனக்கு தெரிஞ்ச அமித் அவர்கள் மட்டும்தான் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க. கத்தாதீங்க கத்தாதீங்க இறங்குங்க இறங்குங்கன்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணாங்க. பட் முடியல, அவனை சேட்டையா கொடுக்கான சேட்டை என்னத்தலாமோ பண்ணிட்டு இருக்கான. ஆனா நேற்று நைட்டு பிக் பாஸ் வந்து பாரு கன்ஃபெஷன் ரூம் கூட்டாங்க. எதுக்குன்னு எனக்கு தெரியல. கன்ஃபெஷன் ரூம் கூட்டாங்க. அந்த டைம்ல நம்ம அரூர் அவர்கள் பாட்டு படிக்க போறேன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே லிவிங் ஏரியால உட்கார வச்சிருந்தாங்க. அப்போ பாரு என்ன பண்ணிட்டாங்கன்னா போகவே இல்லை. பிக் பாஸ் இந்த வாரேன் வாரேன் நான் போவேன் போவேன்னு சொல்லிட்டு அங்கேயே நின்னுட்டாங்க. அப்போ வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் கத்துறாங்க, போங்க போங்க, பிக் பாஸ் கூப்பிட்டு இருக்காரு, நீங்க போக மாட்டேங்க, ஆல்ரெடி பிக் பாஸ் சொல்லியிருந்தார்ல don't be granted அப்படின்னு சொல்லியிருந்தார்ல, எதுக்கு இப்படி பண்றீங்க, போங்க போங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து கத்துறாங்க. அதை டப்புன்னு பாருமே கத்திட்டாங்க. ஒரு மாதிரி எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லி பாரு கத்திட்டாங்க. பட் பாரு உடனே போல, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி தான் போனாங்க. அது எதுக்குன்னே தெரியல. பிக் பாஸ் ஏதாச்சும் டாஸ்க் கொடுக்க கூப்பிட்டாரா இல்ல ஏதாச்சும் மெடிக்கல் எமர்ஜென்சின்னு கூப்பிட்டாரா ஒரு அளவும் தெரியல. பட் எந்த கேப்ல போயிட்டு வந்தாங்கன்னு தெரியல. ஒரு கேப்ல போயிட்டு வந்துட்டாங்க. ஓகேவா? போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் திருப்பி அவன் சும்மா இருக்கான்ல. எப்பா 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 நேற்று நைட்டு பூரா பார்வை போட்டு கொலையா கொண்டானு ப்ரோ, கொலையா கொண்டான. ஒருத்தன் சுடு தண்ணி கேட்கான், ஒருத்தன் பச்சை தண்ணி கேட்கான், ஒருத்தன் காது வலிக்கிங்க, கை வலிக்கிங்க, வயிறு வலிக்கிங்க, காய தண்ணி போட்டு கொடுங்க கேட்கான். போட்டு நோண்டிட்டான் நோண்டிட்டான். ஹாஸ்டலுங்கிற பேரில் எல்லாரும் வச்சு நோண்டு நோண்டு நோண்டிட்டாங்க. பட் இந்த இடத்துல பாரு முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா பாருக்கு நல்லாவே தெரியும், ஒரு டாஸ்கில் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்தா எண்ட் ஆஃப் the வீக்கில் நல்ல ஒரு ரிவார்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு அதை அந்த ஹோட்டல் டாஸ்க்லேயே அவங்க பார்த்துட்டாங்க. ஹோட்டல் டாஸ்க்லேயே முடிஞ்ச அளவுக்கு அவங்க நல்லா சுற்றிட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ள எல்லாருமே பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தாங்க. ஓகேவா? அதுக்கப்புறமே வீட்டுக்குள்ள என்ன டாஸ்க் வச்சாலுமே டாஸ்க் அழிக்க மாட்டேங்காங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன டாஸ்க் வச்சாலும் அந்த டாஸ்க்கை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி கொண்டு போக தான் ட்ரை பண்றாங்க தவிர டாஸ்க்கை அழிக்க மாட்டேங்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த டாஸ்க்லையுமே அவங்களுக்கான கேரக்டர் விட்டு வெளியே வராம முடிஞ்ச அளவுக்கு வார்டன் கேரக்டர்ல இருக்காங்க. பட் அந்த எஃப்ஜே பயவில் இருக்கான்ல, அவன் எங்க சுத்துறான், என்ன சுத்துறான், ஏது சுத்துறான்னு தெரிய மாட்டேங்குது. ஓ பொண்ணுங்க எங்கெல்லாம் உட்காந்துருக்கோ அங்கெல்லாம் போய் உட்காந்துட்டு இருக்கான். இவன் வார்டனா இல்லை கார்டனா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்ன இல்லாம பண்ணிட்டு இருக்கான். மொத்தத்துல பாரு அவங்களுக்கான பெஸ்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா வீட்டுக்குள்ள இருக்க அந்த 10 குழந்தைகள் நேற்று நைட்டு போட்டு கொலையா கொண்டுட்டு இருக்காங்க. ஸோ நீங்க சொல்லுங்க கைஸ், நீங்க பார்த்த வரத்துக்கு எந்த செட் டீம் வந்து நல்லா பண்றாங்க? ஹாஸ்டல் டீம் நல்லா பண்றாங்களா இல்ல ஸ்கூலை மேனேஜ் பண்ற டீச்சர்ஸ் நல்லா பண்றாங்களா? இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல.